ராணி கண்ணு, ராணி கண்ணு, வெளியே வந்து பாருமா. அம்மா பாட்டி ரெண்டு பேரும் என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அம்மா எப்படிம்மா இருக்கிற? உன்னை பார்த்து இவ்வளவு நாள் ஆச்சு. நான் நல்லா இருக்கேன் கண்ணு, நீ எப்படி இருக்க? உன் வயிற்றுல இருக்க குழந்தைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நல்லா இருக்குல்ல? அதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குமா. சரி, குகனும் பிரியாவும் எங்க? அவங்க மட்டும் ஏன் வரல? அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. பிரியா நீ அவளை விட்டுட்டு வந்துட்டேன்னு சோகமாக இருப்பாம்மா. சரி, அத்தை தானே உங்களை பார்த்துட்டு வரேன்னு போனாங்க, நீங்கள் என்ன பின்னாடியே வந்துட்டீங்க, என்னாச்சு? அத்தை தான் கூப்பிட்டாங்களா உங்களை?
இங்கே பாருடி, கேள்வி மேலே கேள்வி கேட்காம வந்தவங்களை உள்ள வாங்கன்னு கூப்பிடு. 2 நாள் இங்கே தங்கிட்டு போக தான் வந்திருக்கிறோம். பிரியாவும் குகனும் கொடைக்கானல் போயிட்டாங்க. உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா என்ன? வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காம வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு ஒரு டீ குடுறி, கொடுத்துட்டு நான் கொஞ்சம் தூங்குவேன்ல. அதுக்கப்புறம் பிரியா டீ குகன் டீ நீங்கள் என்ன பேசணுமோ பேசு. அவங்க 2 பேருமே ஓட்ட சொல்லாமல் போயிட்டாங்க.
அட பாவி குகன் பிரியா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை சேர்த்து வச்சேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை.
அவங்க ஏதோ போகிற ஆர்வத்தில் போயிட்டாங்கடி, விடு. இப்போ என்ன, அவங்கள கூப்பிட்டு நாளைக்கு பேசு, அவ்வளோதான். சம்மந்தி, உங்கள் மருமகளை பற்றிங்களா? இன்ன வரைக்கும் எங்களை உள்ளவான்னு ஒரு வார்த்தை கூப்பிட கிடையாது. நானும் அப்பா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் காலை வலிக்குது வலிக்குதுன்னு, இன்னும் உள்ளே கூப்பிட்றாளான்னு பாருங்க.
சம்மந்தி, இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? நீங்கள் பேசாமல் உள்ளே போய் தூங்குங்க சம்மந்தி. அவ சொன்னா என்ன சொல்லேன்னா என்ன?
ராணி, எனக்கு ஏதாவது ஒரு ரூமை ரெடி பண்ணி கொடு, நான் நல்லா படுத்து தூங்கணும். ஏதாவது ஒன்று சீக்கிரம் ரெடி பண்ணுறியே.
இங்கே இருக்கிறதே 2 ரூமு தானே, மேலே அத்தையோட ரூமில் போய் நீயும் அம்மாவும் சேர்ந்து படுத்துக்கோங்க, அத்தைக்கு கொஞ்சம் துணையாக இருக்கும். அது பிரியா ரூமு தான், இப்போ அத்தை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே போய் நீங்கள் 2 பேர் தூங்குங்க.
ஐயோ, எனக்கு தனியாக படுத்தாதான்ப்பா தூக்கமே வரும். ஒரு ஆள் கூட சேர்ந்து படுத்தா கையை காலை தூக்கி போட்டு போடுவேன் நான். அதனால நான் தனியாகவே படுக்கணும்.
சரி பாட்டி, அப்போ இந்த ஹாலில் பாய் விரித்து போட்டு படுத்துக்க இந்த இடத்துலையே, அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது? அம்மா உனக்கும் தனியாக படுக்கணும்னா இங்கேயே படுத்துக்கோ, அப்படி இல்லைன்னா அத்தை ரூமில் போய் நீ படுத்துக்கோ. 2 ரூம் தான் இருக்குது, அதில் அட்ஜஸ்ட் பண்ணி தூங்க மாட்டேங்கிறீங்க, நான் என்ன பண்ணுவேன்?
எனக்கு தரையில் படுத்தாலும் தூக்கம் வராதுடி. சம்மந்தி, நீங்கள் இங்கே ஹாலில் பாய் விரித்து போட்டு படுத்துக்கோங்க. உங்கள் ரூமில் நான் 2 நாளைக்கு தங்கிக்கிறேன். என்ன சம்மந்தி?
அதுக்கு என்ன சம்மந்தி, தாராளமாக தங்கிக்கோங்க. நான் இங்கேயே படுத்துக்கிறேன், உங்களுக்கு சௌரியமாக இருந்தால் அங்கேயே படுங்க.
சரி, அப்புறமேல் டீ கொண்டு வா, நான் மேலே போய் தூங்குறேன் கொஞ்ச நேரம்.